பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். சூரியோதயத்தை நீங்க பார்க்கிறீங்க. கடலுக்குள்ளிருந்து சூரியன் எழும்பி வருகிற காட்சியை நீங்கள் பார்க்கிறீங்க. உலக பிரசித்தி பெற்ற 3 கடல் சங்கமிக்கிற இந்த இடத்துல கடலுக்குள்ளிருந்து சூரியன் எழும்பி வருகிற காட்சி, இதை பார்க்கறதுக்கு இந்தியா முழுவதும் இருந்து உலகத்தின் பல தேசத்திலிருந்து இந்த இடத்துல நிறைய சுற்றுலா பயணிகள் வருகிறாங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த இடத்தினுடைய சிறப்பு என்ன தெரியுமா? கடலுக்குள்ளிருந்து சூரியன் எழும்பி வருகிறதை பார்க்க முடியும். மாலையில இதே கடல்ல இன்னொரு பகுதியில சூரியன் அஸ்தமிக்கிறதையும் பார்க்க முடியும். உலகத்திலேயே இந்த ஒரு இடத்துலதான் கடலுக்குள்ளிருந்து சூரியன் எழும்பி வருகிறதையும் அதே பகுதியில் இருக்கிற கடலுக்குள் சூரியன் மறைகிற காட்சியையும் பார்க்க முடியும். அதனால்தான் இது முக்கியமான ஒரு இடம். இந்த சூரியனை சிருஷ்டித்த தேவன் எவ்வளவு மகத்துவமானவர். இது என் ஆண்டவரால் சிருஷ்டிக்கப்பட்டது சூரியன். என் இயேசு கிறிஸ்து நீதியின் சூரியன் என்று அழைக்கப்படுகிறவர். அவர்தான் உலகத்தின் இருளை மாற்றி வெளிச்சத்தை கொண்டு வருகிறவர். அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட சூரியனுக்காக ஆண்டவரை துதிக்கிறேன். நான் சூரியனை வணங்குவதில்லை. சூரியனை சிருஷ்டித்த என் ஆண்டவர் இயேசுவை, நீதியின் சூரியனை நான் விசுவாசிக்கிறேன், ஆராதிக்கிறேன், மகிழுகிறேன். அவரால் சிருஷ்டிக்கப்பட்டதை நான் தொழுது கொள்வதில்லை. அந்த சிருஷ்டித்த அந்த ஆண்டவரை நான் தொழுது கொள்வது உண்டு. அதுதான் சந்தோஷம், அதுதான் பெருமை. நீங்கள் யாரை தொழுது கொள்ளுகிறீங்கன்னு யோசித்து பாருங்க. சரி, இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறாரு? பிலிப்பியர் 4:13, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலம் உண்டு. ஏதோ ஒரு காரியத்துல சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? என்னால செய்ய முடியுமா? என்னால வெற்றி பெற முடியுமா? என்னால சாதிக்க முடியுமா? என்னால் இந்த காரியத்துல நான் ஜெயத்தோடு காரியத்தை செய்து முடிக்க முடியுமா என்று கலங்கி நிற்கிறீங்களா? வியாதி வந்துட்டு, பலவீனம் வந்துட்டு, என்னால் எப்படி முடியும் நினைக்கிறீங்களா? கலங்காதுங்க. உங்களை பலப்படுத்துகிற இயேசு சொல்லுகிறார், நான் உன்னை கொண்டு காரியத்தை செய்வேன். நீங்க தைரியமா சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற இயேசுவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நான் சாதிப்பேன், நான் ஜெயிப்பேன், நான் ஆசீர்வாதமாய் இருப்பேன். ஆண்டவர் எனக்காக செய்வார்னு தைரியமா சொல்லுங்க. உலக குத்துச்சண்டை வீரராய் இருந்த இவாண்டர் ஹோலிஃபீல்டு என்கிற ஒரு மனிதர் அமெரிக்காவில் இருந்தார். அவர் சின்ன வயசுல இருந்தே உலக குத்துச்சண்டை சாம்பியன் ஆகணும் அவருடைய கனவோடு கூட சின்ன பையனா இருக்கிறதுல இருந்தே பிராக்டிஸ் பண்ணி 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 வாலிபன் ஆகி இப்ப கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி உலக சாம்பியனோடு மோதுகிற ஒரு சூழ்நிலை வந்தது. அதுல ஜெயித்துட்டா உலக சாம்பியன் என்கிற பட்டம் கிடைத்து விடும். அதனால் அவருக்குள்ள ஒரு பெரிய ஆவல் ஆயத்தப்பட்டு கொண்டிருந்த சமயம் அவரை ஒரு பலவீனம் தாக்கினாரு.
ஹார்ட்ல ஒரு ப்ராப்ளம். டாக்டர் செக் பண்ணிட்டு சொன்னாங்க, குத்து சண்டையே நீ விளையாடக்கூடாது, உன் இருதயம் பலவீனப்பட்டு பாதிக்கப்பட்டு விட்டது, நீ விளையாடுனா உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க. அவருடைய கனவெல்லாம் நொறுங்கி போனாரு. நான் சாதிக்கணும், ஜெயிக்கணும், உலக குத்துச்சண்டை சாம்பியன் ஆகணும்னு எத்தனை வருஷமா சின்ன வயசுல இருந்து ஆயத்தப்பட்டேன், இப்ப அது இல்லாமல் போயிட்டேன்னு கலங்கி நின்ற போது அமெரிக்காவில் ஒரு ஊழியக்காருடைய கூட்டத்திலே பங்கு பெற்றார். பென்னிஹின் என்கிற தேவ மனிதருடைய கூட்டத்துல ஆண்டவர் அவரை அழைத்து ஜெபித்த போது இயேசுடைய வல்லமை தொட்டது, அவருடைய இருதய சுகமானது. அவர் சொன்னார், இயேசு உன்னை குணமாக்கி விட்டார், கோ அண்ட் ஃபைட் என்பதாய் சொன்னார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டே நீ போ என்பதாய் சொன்னார். அந்த வாக்குத்தத்த வசனத்தை பற்றி கொண்டார். என்னை பலப்படுத்துகிற இயேசு, என்னை பலப்படுத்துகிற இயேசுவினால் என்னாலே முடியும், சாதிக்க முடியும் என்று விசுவாசத்தோட போனார். ஜெயித்தார், உலக சாம்பியன் ஆனார். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பாதிப்பு, பலவீனம், சூழ்நிலைகள், நெருக்கம், முடியுமான்னு கலங்குறீங்களா? முடியும். இயேசு கிறிஸ்து கூட இருந்தா முடியும். அந்த இயேசு தான் சொல்லுகிறார், நான் உன்னை பலப்படுத்துகிற தேவன், உன்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். தைரியமா சொல்லுங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.